பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தருமபுரி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற அடுத்த மாதம் நவம்பர் மாதம் நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஒன்பதாம் தேதி மூன்று நாட்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் முன்னாள் மத்திய சுகாதார அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்து நடைப்பயணம் பொதுக்கூட்ட நிகழ்ச்சி கலந்து கொள்கிறார். நாலாம் தேதி மாலை நான்கு மணி பெண்ணகரத்திலும், ஆறு மணி பாலக்கோட்டிலும், ஐந்தாம் தேதி மாலை நான்கு மணி அரூரிலும், மாலை ஆறு மணி கடத்தூரிலும், ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணி தருமபுரி வள்ளலார் திடலிலும் மாபெரும் பொதுக்கூட்டமும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனுமதியும் பாதுகாப்பு கேட்டு மனு கொடுத்துள்ளோம்.